இலவச மருத்துவ முகாம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மாநகர மறவர் நல சங்கம் மற்றும் காரைக்குடி ஜெய் மருத்துவமனை இணைந்து நடத்திய மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. காரைக்குடி மாநகர மறவர் நல சங்க தலைவர் செந்தில்நாதன் IRS முகாமினை துவக்கி வைத்தார். ஜெய் மருத்துவமனை தலைமை மருத்துவர் ஜெயபாண்டி, டாக்டர் சரண்யா லட்சுமி மருத்துவ குழு தலைமையில் நடைபெற்ற முகாமில் எலும்புநுட நீக்கியல் நிபுணர் செல்வகுமரன் மற்றும் பல்துறை மருத்துவர்கள் கலந்து கொண்டு முகாமில் கலந்து கொண்ட மக்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்து ஆலோசனை வழங்கி மருந்துகள் பரிந்துரை செய்தனர். பயனாளிகளுக்கு மருந்துகள், மாத்திரைகள் முற்றிலும் இலவசமாக வழங்கப்பட்டது. முகாமில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது. சங்க செயலாளர் சிற்றரசு, பொருளாளர் CS Rajendran, துணைத் தலைவர் மகாலிங்கம், கௌரவ ஆலோசகர் கார்த்திகேயசாமி மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். முகாமில் 300க்கும் மேற்பட்ட பயனாளிகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். முகாமிற்கான ஏற்பாட்டினை காரைக்குடி மாநகர மறவர் நலசங்க நிர்வாகிகள் ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.